B. Sudarshan Reddy Garu as their joint candidate.
நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையின் இந்த காணொளியில் நாம் பேச இருப்பது இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் குறித்து தான் பேச இருக்கின்றோம். பொதுவாக குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் போன்ற பதவிகளுக்கு அந்த பதவிக்காலம் முடியும் முன்பாகவே அந்த பதவிக்கான அடுத்த நபரை நாம் தேர்ந்தெடுத்து விடுவது வழக்கமான ஒன்று. அதாவது அவர்களுடைய பதவிக்காலம் எப்பொழுது ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிகிறது என்பது முன்கூட்டியே தெரியும். அதற்கு ஏற்றவாறு அடுத்த நபர்களை சம்பந்தப்பட்ட கட்சிகள், சம்பந்தப்பட்ட கட்சிகளுடைய கூட்டணிகள் அறிவிக்கும். அதை வைத்து அந்த பதவிக்கான அடுத்த நபரை தேர்ந்தெடுத்து விடுவார்கள். இது வழக்கமாக உள்ள ஒரு செயல். ஆனால் இந்த முறை இந்திய துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் அவர்கள் தனது உடல்நிலையை காரணம் காட்டி தனது பதவியை ராஜினாமா செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த பதவிக்கான தேர்தல் வருகின்ற செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நடக்க இருக்கின்றது. அதற்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கிவிட்டது. இன்று ஆளுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் CP Radhakrishnan அவர்கள் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். நாளை இந்தியா கூட்டணி சார்பாக அவர்களுடைய வேட்பாளர் சுதர்சன ரெட்டி அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழகத்தில் ஒரு கேள்வி எழும்பியிருக்கிறது. என்னவென்றால், ஒரு பதவிக்கு தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். எதிர்முகாமில் ஆந்திராவை சார்ந்த ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை வாங்கி தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதிகளாக அங்கே டெல்லியிலே அமர்ந்திருக்கின்ற நமது எம்பிக்கள் யாரை தேர்வு செய்யப் போகிறார்கள் என்கின்ற கேள்வி பொதுவாக எழுப்பப்பட்டு அது ஒரு விவாதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக யாரும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலோ அல்லது மதத்தை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலோ அப்படியெல்லாம் ஆதரிப்பது வழக்கம் இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரியும். இருந்தபோதும் இந்த கேள்வியும் தவிர்க்க முடியாததாகத்தான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது.
காரணம், இங்கே சில விஷயங்களில் இவர்கள் தமிழை வைத்து அல்லது தமிழர்கள் என்று கூறி இப்படி பல அரசியலை பல அரசியல் கட்சிகள் செய்து கொண்டிருப்பதால் தான் இது போன்ற கேள்விகள் எழுகிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியல் விஞ்ஞானி, இந்த உலகத்திற்கே இந்தியாவின் கௌரவத்தை தூக்கி நிறுத்திய நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாவது முறையாக அந்த பதவிக்கு போட்டியிட இருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தி முதலில் வெளியானது. அவர் இரண்டாவது முறையாகவும் வர வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த மாண்புமிகு அம்மா அவர்களும் வலியுறுத்தினார்கள். அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அப்பொழுது இருந்த சூழ்நிலை வேறு மாதிரியாக இருந்தது. குறிப்பாக தமிழகத்திலிருந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் அதை கடுமையாக எதிர்த்தார்கள். அந்த எதிர்ப்பிற்கு பிறகு இருந்த அரசியல் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அப்துல் கலாம் அவர்களே அந்த போட்டியிலிருந்து விலகி கொண்டார்கள். இது கடந்த கால வரலாறு. அதன் பிறகு ஒரு தமிழரை, குறிப்பாக திமுகவை காலமெல்லாம் ஆதரித்து வரும் ஒரு சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்த ஒருவரை, இன்னும் இந்த அடையாளங்களையெல்லாம் தாண்டி இந்த உலகத்திற்கே இந்தியாவின் கௌரவத்தை தூக்கி நிறுத்திய நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்களையே இவர்கள் ஆதரிக்கவில்லை என்கின்ற ஒரு பழிச்சொல் இவர்களுக்கு காலத்திற்கும் இருக்கிறது. அது இளைஞர்களிடம் இருக்கிறது, நன்கு அரசியல் தெரிந்தவர்களிடம் இருக்கிறது. அப்படி இருக்க மீண்டும் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்கிறதா என்பதுதான் நாம் எழுப்ப விரும்புகின்ற கேள்வி. ஆனால் இந்த கேள்விக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவித்து விட்டார்கள். கனிமொழி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த இந்தியா கூட்டணி வேட்பாளரான சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு தனது வாழ்த்து தெரிவித்ததன் மூலம் தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார்கள். ஆக அந்தந்த அணிகள் எடுக்கின்ற முடிவுகளை அவரவர் ஆதரிப்பது என்கின்ற அரசியல் முடிவை எடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய கேள்வி என்னவென்றால், இவர்கள் இன்று ஒரு ஆளும் கட்சியாக கூட இல்லை. இவர்கள் தேசிய அளவில் மத்தியில் ஆளும் கட்சியாக கூட இவர்களுடைய கூட்டணி இல்லை. இந்த நிலையில் கூட இவர்களால் தங்களுடைய கூட்டணி எடுக்கின்ற முடிவிலிருந்து பின்வாங்க முடியவில்லை, வேறு முடிவை எடுக்க முடியவில்லை. காரணம் கூட்டணி தர்மம்.
அந்த ஒரு சொல்லுக்காக, கூட்டணி தர்மத்திற்காக அவர்கள் ஒரு தமிழருக்கு ஆதரவு கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது நமக்கு புரிகிறது. இதே சூழ்நிலை தானே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். பல்வேறு விஷயங்களில் மத்திய அரசு அவர்கள் எடுக்கின்ற ஒரு முடிவை கூட்டணி தர்மத்திற்காக, குறைந்தபட்சம் தமிழகத்திற்கு அந்த விஷயத்தால் தீங்கு வராது என்று அங்கே மத்தியிலே அதிகாரத்தில் இருப்பவர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகளின் அடிப்படையில் பல நிலைகளில் சில விஷயங்களை ஆதரிக்கும் பொழுது இவர்கள் தமிழர்களை வஞ்சிக்கிறார்கள், சிறுபான்மையினரை வஞ்சிக்கிறார்கள் என்று ஒரே பாட்டாக பாடுவார்கள். இப்பொழுது இவர்கள் தமிழரை ஆதரிக்கப் போகிறார்களா ஒரு தெலுங்கரையா என்று நாம் கேட்டால் அதற்கு இவர்கள் என்ன விடை சொல்ல முடியும்? அந்த கேள்வியை நாம் எழுப்பவில்லை. நமக்கொன்றும் அரசியல் தெரியாமல் இல்லை. ஆனால் இவர்கள் கடந்த காலங்களில் அப்படி எழுப்பினார்கள் என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த காணொளி. நன்றாக சிந்தித்து பாருங்கள். இவர்கள் ஏதோ அங்கே சந்திரபாபு நாயுடுக்கு செக் வைத்து விட்டார்களாம். அப்படி என்றால் அந்த செக் உங்களுக்கு பொருந்தாதா? சந்திரபாபு நாயுடு தனது மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரை ஆதரிக்காமல் அவர் எப்படி தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை ஆதரிப்பார்? அந்த அடிப்படையில் அவருக்கு செக் வைத்தாகிவிட்டது என்று இங்கே இருக்கின்ற பலர் பிதற்றுகிறார்கள், பேசுகிறார்கள். இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் தேர்வு அற்புதம் என்று ஒரே பாராட்டு மழையை தெரிவிக்கிறார்கள். அதே விஷயம் திமுகவிற்கு மட்டும் பொருந்தாதாம். இது என்ன லாஜிக் என்றே நமக்கு புரியவில்லை. இவர்கள் தமிழரை ஆதரிக்க மாட்டார்களாம், இவர்களுக்கு அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் பொருந்தாதாம், தமிழர் என்பதற்காக மட்டுமே ஆதரிக்க முடியாது என்று பேசுவார்களாம். ஆனால் இதே விஷயம் சந்திரபாபு நாயுடுக்கு பொருந்தாதாம், அவருக்கு இவர்கள் செக் வைத்து விட்டார்களாம். என்ன கதையெல்லாம் சொல்கிறார்கள். ஒரு அரசியலுக்காக அரசியல் செய்ய வேண்டும் தான், இல்லை என்று நாம் மறுக்கவில்லை. ஆனால் ஒரு மனிதன் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் தொடர்ச்சியாக அதே போன்ற நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டும். ஒரே நேரத்தில் ஒரே விஷயத்தில் அது எப்படி உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, அவர்களுக்கு ஒரு நிலைப்பாடு? இதைத்தான் நாம் கேள்வியாக எழுப்ப விரும்புகிறோம். இப்பொழுது நீங்கள் பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இந்த இரண்டு கட்சிகளை வைத்து பார்த்தால் நம்முடைய அரசியல் அனுபவத்தில் கடந்த 20-30 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு செய்தது போல் காங்கிரஸ் செய்திருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. இதுதானே உண்மை. இன்னும் சொல்லப்போனால் திமுகவும் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் நாம் அடிப்படையாக உயர்த்தி பேசுவது எதை? சமூக நீதியை. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கண்கூடாக இந்த பாரதிய ஜனதாவிற்கு எப்பொழுதெல்லாம் அதிகாரம் கைக்கு கிடைக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் இது போன்ற பதவிகளை நிரப்பக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் எடுக்கின்ற முடிவை பாருங்கள். அவர்கள் அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக ஆக்கினார்கள், திரௌபதி முர்மு அவர்களை ஆக்கினார்கள். இப்பொழுது துணை குடியரசுத் தலைவராக சிபிஆரை ஆக்குவதற்கு இதோ ஆயத்த பணிகளை செய்து விட்டார்கள். இவர்கள் உயர்ந்த பதவிகளை அமர்த்தியது அத்தனை பேருமே தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர், இப்படித்தானே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைவிட சமூக நீதியை ஒரு கட்சி எப்படி செய்ய முடியும்? அதைத்தான் நாம் கேள்வியாக எழுப்ப விரும்புகிறோம். உடனடியாக அவர்கள் பாஜகவின் சித்தாந்தம், இது RSSஇன் சித்தாந்தம், அப்படி இப்படி என்று பேசுவார்கள். ஆனால் நாம் ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயத்திற்கும் ஒரே அளவுகோலை நாம் வைக்க முடியாது. அந்தந்த விஷயத்திற்கு என்ன அளவுகோலோ அதைத்தான் நாம் வைத்து பேச முடியும். இந்த விஷயத்தில் பாரதிய ஜனதா சரியாக நடந்திருக்கிறது. அவர்கள் இந்த இந்திய சமூகத்தில் தொடர்ந்து பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையினராக சித்தரிக்கப்படுகின்ற அவர்களுக்குத்தான் அந்த வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதை நாம் பாராட்டித்தானே ஆக வேண்டும். தமிழ்நாட்டில் பாருங்கள், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவரை தொடர்ந்து இரண்டாவது முறையாக மத்திய அமைச்சராக வைத்திருக்கிறார்கள். அதுபோல தற்பொழுது ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒருவரை துணை குடியரசுத் தலைவருக்கு அவர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே சிறுபான்மையினராக இருந்த ஐயா அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக ஆக்கினார்கள். இப்படி தொடர்ச்சியாக அவர்களுக்கும் அதே சமயம் அனைத்து சமூகத்திற்கும் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் பிரதிநிதித்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் ஒரு பக்கம் பாராட்டித்தானே ஆக வேண்டும். ஆனால் அது குறித்தெல்லாம் இங்கு யாரும் விவாதிப்பதில்லை, அது குறித்தெல்லாம் யாரும் இங்கு பேசுவதில்லை. இவர்களுக்கு ஒரே டார்கெட் பாஜக என்பதை ஒரு பெரிய ஒரு ஆபத்தான சக்தியாக காண்பித்து அதன் மூலம் மக்களிடம் ஒரு பயத்தை ஏற்படுத்தி திமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும். இது மட்டும்தான் இவர்களுடைய அஜெண்டா. மற்றபடி இவர்களுடைய பேச்சில், இவர்கள் விவாதிப்பதில், இவர்கள் நடத்துகின்ற விவாத மேடைகளில் ஒரு அறமும் இல்லை என்பதுதான் நமது ஆழமான அழுத்தமான கருத்து. நன்றாக சிந்தித்து பாருங்கள். அவர்கள் இதையும் பேச வேண்டும் அல்லவா? பெரியார் குறித்து பேசுகிறோம். பெரியாருடைய நோக்கம் என்ன? ஒரு உயர்ந்த பதவிக்கு தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர் வர வேண்டும், அதுதான் சமூக நீதி என்றுதானே அவர் பேசினார், அவர் எழுதினார், அதுதானே அவர் நோக்கம். பெரியார் நோக்கமாக இருக்கட்டும், அண்ணாவின் நோக்கமாக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் நோக்கமாக இருக்கட்டும், ஏன் கருணாநிதி அவர்களின் நோக்கமாக இருக்கட்டும், எல்லாரோட நோக்கமும் அதான். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு அதுதான் முழுமையான நோக்கமாக இருந்தது. அதனால்தான் 69% இடஒதுக்கீட்டை அவர்கள் போராடி வாதாடி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெறச் செய்தார்கள். அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பை வாங்கி கொடுத்தார்கள்.
சூழ்நிலை இவ்வாறு இருக்க இவர்கள் இன்று என்ன முடிவு எடுக்கிறார்கள்? தமிழர் என்பதற்காகவே நாங்கள் ஆதரித்து விட முடியாது. சரி, இது உங்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? அதிமுகவுக்கு பொருந்தாதா? கடந்த காலங்களில் எப்படி நீங்கள் அந்த குற்றச்சாட்டுகளை வைக்க முடிந்தது? கூட்டணி தர்மத்திற்காக அவர்கள் எப்படி ஆதரிக்கலாம் என்று கேட்டீர்களே. இன்று மட்டும் நீங்கள் கூட்டணி தர்மத்திற்காக ஒரு தமிழரை ஆதரிக்காமல் தெலுங்கரை ஆதரிப்பீர்களா? இந்த அரசியலில் பல கருத்துக்கள் பேசப்படுகிறது. சிலர் என்ன சொல்கிறார்கள்? ஆம், என்னதான் இருந்தாலும் ஸ்டாலின் அவர்களுடைய பூர்வீகம், அவர்களுடைய தாய்மொழி தெலுங்காக இருக்கும் பொழுது ஒரு தெலுங்கரைத்தானே ஆதரிப்பார்கள் என்றெல்லாம் பேசுகிறார்கள். நாம் அப்படி பேசவில்லை. நாம் அவர்களை அந்த நோக்கத்தில் பேசவில்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அவர்கள் கூட்டணிக்கு எடுக்கப்படுகின்ற முடிவை அவர்கள் ஆதரிக்கிறார்கள். அது அதிமுகவிற்கும் பொருந்தும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாம் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறோம். மற்றபடி அவர்கள் அவர்களுடைய வேட்பாளரான முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன ரெட்டி அவர்களை ஆதரிப்பதை நாம் குறை சொல்லவில்லை. இவர்கள் யாரை ஆதரித்தாலும் ஆளுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் தமிழர் ஐயா CP Radhakrishnan அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறப் போகிறார். இந்திய திருநாட்டின் அடுத்த துணை குடியரசுத் தலைவராக அவர் பதவியில் அமரப்போகிறார் என்பது மறுக்க முடியாத, மாற்ற முடியாத உண்மையாக இருக்கிறது. நாம் இந்த காணொலியை எடுத்து பேச வேண்டிய அவசியம் என்னவென்றால், இவர்களுக்கு அவசியம் என்றால் தமிழர் என்று பார்க்க முடியாது, மதம் பார்க்க முடியாது, ஜாதி பார்க்க முடியாது, அரசியலை அரசியலாக பார்க்க வேண்டும், சித்தாந்தமாக பார்க்க வேண்டும், கூட்டணி தர்மம் முக்கியம் என்று பேசுவார்கள். ஆனால் இவர்களுக்கு அவசியம் இல்லை என்றால் தமிழை பிடித்துக் கொள்வார்கள் அல்லது தமிழர்கள் என்ற அடையாளத்தை பிடித்துக் கொள்வார்கள். இவர்கள் எப்படி வேணாலும் மாற்றி பேசுவார்கள் என்பதற்கு இந்த ஒரு விஷயம் உதாரணமாக இருக்கிறது என்பதற்காகத்தான் நாம் இதை பேசுகிறோம். இதிலேயே பாருங்கள் எவ்வளவு பெரிய முரண் என்று. இவர்கள் இங்கே தமிழர் என்று பார்க்க மாட்டார்களாம், இவர்கள் கூட்டணி தர்மத்தை ஆதரிப்பார்களாம். ஆனால் சந்திரபாபு நாயுடு தெலுங்கர் என்று பார்க்க வேண்டுமாம். அப்படியெல்லாம் இங்கே பேசுகிறார்கள். இதுதான் வேடிக்கையாக இருக்கிறது, வேதனையாகவும் இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் திமுகவினுடைய உண்மை முகத்தை தெரிந்து கொள்வதற்கு, தமிழர்கள் புரிந்து கொள்வதற்கு இந்த இந்திய துணை ஜனாதிபதி தேர்தலும் ஒரு வாய்ப்பு என்பதுதான் நமது கருத்து. மற்றபடி இதில் அவர்கள் எடுத்திருப்பது அரசியல் ரீதியான முடிவு, அவர்கள் அப்படித்தான் எடுக்க முடியும் என்பது நமக்கு புரிகிறது. ஆனால் திமுக என்னதான் தமிழர் தமிழர் என்றாலும், தமிழ் தமிழ் என்றாலும் அவர்களும் அரசியல் ரீதியாகத்தான் கடந்த காலிலும் முடிவு செய்திருக்கிறார்கள், இந்த காலத்திலும் முடிவு செய்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. ஆகவே இனிமேல் எந்த விஷயத்திலும் திமுக தமிழர் என்றோ தமிழ் என்றோ தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு இங்கே அரசியல் செய்ய முடியாது. அதை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதை மட்டும் நாம் இங்கே தெளிவாக பதிவு செய்து விடைபெற விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.